पापविनाशनम् आयुष्येजोबलं सौख्यं देवकर्म क्रियावहं सप श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जन
சிவः சம்போः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे ஸ்வேதவராககல்பே வைவஸ்வ
अवाप्त्यर्थं भूमिदेव्याः अनुग्रह प्रसादेन सुभिक्षफल निवारणत्व अवाप्त्यर्थम् उन्नतोन्नत अभिवृद्ध्यर्थं अधिदेवता अस्तु प्रत्यधिदेवता गौरी सहिताय धनसन्निभं बुद्धिभूतं त्रिलोकेशं तं नमामि बृहस्पतिम्। अधिदेवता नमः। अग्न्यासनाय अग्निमूर्तये नमः। तथा ज्वलन्ते वृत्तां कल्पयन्ति पद्मे सदा पद्मवर्णान्ताधोपतये श्रिय वदामहे तत्पुलिवृन्दवनासनन्दो यद्धीरामनसावादमप्रदा अत्रासदासख्यानि जानते पद्मैषां लक्ष्मी
அதன் பின்பு வாஸ்து புருஷன் ஆவாகனம் செய்யப்பட்டு இந்த வாஸ்து
சார் சாமி கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, இல்லை கொஞ்சம் பின்னாடி, அவ்வளோதான். Vishal sir, Vishal sir, look at the camera. Nassar sir.
Sir sir
Sir sir sir sir
சாமி சாமி
அந்த பக்கம், அந்த பக்கம் வந்துருங்க, அப்படியே கீழே
அந்த பக்கம் போயிடுங்க.
அந்த பக்கம், அந்த பக்கம்.
நானா தள்ளாதண்ணா ப்ளீஸ். நானா நானா
தள்ள.
நோ கேமரா நானா எல்லாம் தள்ளுறாங்க அப்படியே.
சார் இங்க பாருங்க.
Sir sir.
Sir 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 நேரா நேரா போயிடு.
ஓரமா என்ன நாங்கள் எவ்வளோ பேர் நாங்கள் வந்து
ஹலோ ஹலோ, எங்க பாருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க எல்லாரும் வந்ததுக்கு. இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தின் கட்டிடத்தோட கட்டிடத்தோட அடிக்கல் நாட்டு விழா. அனைத்து நண்பர்கள், இண்டஸ்ட்ரி சார்ந்த அனைத்து நண்பர்கள் வந்திருக்காங்க. Art actors, actresses and everyone from the industry have come. எல்லோரும் ஒரு செங்கல் கொண்டு வாங்க, கொண்டு வந்து இந்த இந்த வரலாறு, இந்த பதிவில் அவங்களோட பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசைப்பட்டு ஒரு செங்கல் வந்து கொண்டு வந்து, சார் வாங்க சார், ஒரு செங்கல் எடுத்துன்னு வந்து பூஜை பண்றாங்க. வித் ஆல் அப்ரூவல்ஸ். எல்லா எல்லா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் மெம்பர்ஸ்க்கு வணக்கம். நான் vishal பொதுச் செயலாளர் பேசுறேன். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. எல்லா அப்ரூவலோட, சிஎம்டிஏ கார்பரேஷன் எல்லா அப்ரூவலோட
முறையாக
முறையாக இந்த கட்டடம் முறையாக கட்டப்போ கட்டப்படும். இதுக்கு அனைத்து நண்பர்கள், அனைத்து உறுப்பினர்களோட உழைப்பு வீண் போகாது. இந்த கட்டடம் வரும். இந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் இந்த கட்டடத்தோட திறப்பு விழா. இன்னைக்கு மார்ச் முப்பத்தொன்னு அடிக்கல் நாட்டு விழா. எல்லோரும் வந்து பெரியவங்கள் அத்தனை பேரும் வந்து வாழ்த்துறாங்க. ஒரு செங்கல் வச்சு பூஜை பண்ணி இந்த கட்டடம் ரொம்ப சிறப்பாக வரும்.
Eleven thirty.
September two thousand eighteen அந்த கட்டடம் திறந்ததுக்கு அப்புறம் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மூலமா உறுப்பினர்கள், நாடக நடிகர்கள், நடிகைகள், சீனியர் ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிகாட்டாக இருக்கும் இந்த கட்டடம். அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு, தலைவர் நாசருக்கு, பொன்வண்ணன் சாருக்கு, கருணாஸ்க்கு, கார்த்தி இங்கிட்ட இல்லை, கார்த்தி வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்த்துட்டு இருக்கான் ராஜஸ்தான்லேருந்து. கார்த்தி இப்போ வருவான் லைவ் ஸ்ட்ரீமிங்கில். Poochi Murugan sir, Ishari Ganesh sir, all the trustees and all senior actors, actresses எல்லோருக்கும் நான் உங்கள் காலை தொட்டு நான் வணங்குறேன். நம்பிக்கை வீண் போகாது. சத்தியமா சொல்றேன், இந்த கட்டடம் வந்தால் நல்லது நடக்கும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் வந்து எல்லா தடைகளும் தாண்டி, எல்லா இடைஞ்சல்களும் தாண்டி சின்ன வயசு பாஷையில் சொன்னால் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம். யாராலையும் எங்களை தடுக்க முடியாது.
போராளி நாகன்னு சொல்லுங்க.
நாங்கள் வந்து கஷ்டப்படுறது எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அல்ல, இந்த உறுப்பினர்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. கரெக்டாக லெவன் பதினொன்றரை மணிக்கு வந்து Rajinikanth சார், கமல் சார், kamalhaasan சாரோட தலைமையில் இந்த அடிக்கல் நாட்டு விழா நடக்க போகுது. பொறுமையாக நீங்கள் இருந்து இந்த விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். God bless every every youngster. இங்கே இருக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ் அவங்க கொடுத்த உழைப்பு. Hats off to Karthik. Karthik வந்து I love him for what he has given as a contribution. நானும் கார்த்தியும் சேர்ந்து பத்து கோடி ரூபாய் இந்த கட்டடத்துக்காக நிதியாக கொடுக்க போகிறோம். இந்த கட்டடம்
மைக்கை மூடாது, மூட இப்படி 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 கீழே போடு.
இந்த கட்டடம் சிறப்பாக வரும். இந்த நடிகர் சங்கம் என்றைக்குமே என்றைக்குமே ரொம்ப சிறப்பாக செயல்படணுன்றது எங்களோட நோக்கம். அனைத்து மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. It's in fact it's building கட்டிட்டு பேசலாம். சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும், வாணிஸ்ரீ அம்மா, சாரதாம்மா, எல்லோருக்கும், சத்யம்மா, எல்லோருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் வாழ்த்தும் போது எங்களுக்கு வந்து அது மட்டும் போதும். We want to do good to this actors association. வேறு எதுவுமே இல்லை மேம். என்றைக்குமே வந்து உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம். ஒரு ஒரு பைசா நாங்கள் வந்து அதுலேருந்து எடுக்க மாட்டோம். நாங்கள் என்றைக்குமே நல்லது மட்டும்தான் செய்வோம், நல்லது மட்டும்தான் யோசிப்போம். இந்த இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்த்துனதில் ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
உலகம் பூரா இருக்கிற தமிழர், தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, மலையாளி, ஹிந்தி எல்லாருக்கும், இந்தியாவில் உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நடிகர் சங்கம் வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடக்கிறது. இந்த நடிகர் சங்கத்துக்கு இந்த இடத்தை வாங்கி தர முக்கியமாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முன்னாலே இருந்த வளாகத்தை கட்டிய நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதிய அமைப்பு பொறுப்பேற்ற ஒரு வருடங்களுக்குள்ளாகவே இந்த வளாகத்தை கட்டுவதற்கு அத்தனை முயற்சிகளும் எடுத்து இந்த புதிய அமைப்பு தலைவராக நாசர் அவர்களையும், செயலாளராக vishal அவர்களையும், துணைத் தலைவர்களாக பொன்வண்ணன், கருணாஸ் அண்ட் பொருளாளராக கார்த்திக் அவர்களையும் கொண்டு அத்தனை செயற்குழு உறுப்பினர்களும் ஒற்றுமையோடு இருந்து இந்த திட்டத்தை இன்றைக்கு அடிக்கல் நாட்டுகின்றார்கள். தம்பி vishal சொன்னது போல பதினெட்டாம் ஆண்டு இந்த வளாகம் திறக்கப்படும் என்று சொன்னால் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதியவர்கள், இளைஞர்கள் எடுத்த முயற்சி எப்பவுமே முயற்சி வந்து முயற்சி மெய்மறந்த கூலி தரும் என்பது போல இவருடைய முயற்சி பெரிய முயற்சி. எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து அதெல்லாம் சமாளித்து இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டுறாங்கன்னா இது சரித்திரத்தில் எழுதக்கூடிய ஒன்று. இதுக்கு முக்கியமாக வந்து பூச்சி முருகன் அவர்கள் இதுக்கு முக்கிய காரணம்னு சொல்லலாம். ஐசரி கணேசன் சார் அவர்கள் இருக்காங்க, மற்றும் கலைஞர்கள் அத்தனை பேரும் என்னை விட மூத்த கலைஞர்களும் இருக்கிறார்கள், நாடக கலைஞர்களும் இருக்கிறார்கள். இந்த வளாகம் கட்டப்பட்டு இந்த கலைஞர்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். இறைவன் அருள் புரிவார். இது தம்பி vishal சொன்னது போல அடுத்த ஆண்டு இந்த கட்டடம் இங்கு பிரம்மாண்டமாக திறப்பு விழா நடக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு சொல்கிறேன். இந்த கட்டடம் கட்டியவுடன் தான் திருமணம் என்று vishal சொல்லியிருக்கிறார்கள். அநேகமாக முதல் திருமணம் இந்த வளாகத்திலே தம்பி விஷாலுடைய திருமணமாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இதில் ஈடுபட்டு இன்றைக்கு இவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி நடை போடும் பயணம் தொடரட்டும். தம்பி vishal அவர்கள் நடிகர் சங்கத்திலே அத்தனை பொறுப்புகளையும் இரவு பகலாக எடுத்து மற்றவர்கள் நாசர் சார், கார்த்திக், பொன்வண்ணன், கருணாஸ், பூச்சி முருகன் சார், ஐசரி கணேசன் சார் அவர்களெல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. vishal அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறேன். வருகின்ற தயாரிப்பாளர் சங்கத்திலே நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். ஏனென்றால் இளைஞர்கள் வந்தால்தான் சிறப்பாக இருக்கும் எல்லாமே. முதியவர்கள் ஆலோசனை சொல்லலாம், அது தவறில்லை. ஆனால் அந்த ஆலோசனையை செயலாற்றக்கூடிய திறன் உள்ளவர்கள் இங்கு இருக்கின்ற இளைஞர்கள். என்னுடைய வாழ்த்துக்கள். வருகின்ற சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பத்மஸ்ரீ உலகநாயகன் kamalhaasan உக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கலை குடும்பம் ஆரம்பித்த இந்த முயற்சி வெற்றி பெறட்டும். இறைவன் அருள் புரிவார். வணக்கம்.
இப்பொழுது எங்களுடைய சங்கத்தின் பொருளாளர் கார்த்திக் அவர்கள் கார்த்திக் அவர்கள் ஸ்கைப்பில் தோன்றுகிறார். அவர் ராஜஸ்தானில் படப்பிடிப்பில் இருக்கிறார். பதினான்கு மணி நேரம் அவர் பயணம் செய்து ஏர்போர்ட்டுக்கு வந்து அப்புறம் இங்கே வர வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கு மூணு நாள் ஆகும். கார்த்திக் எங்களுக்கு இல்லை, இப்போது எங்களோடு இல்லாதது ஒரு பெருங்குறை. ஏனென்றால் அவர்தான் ஒவ்வொரு நயா பைசாவிற்கும் கணக்கு வைத்து காரணம் கேட்டு அதை அப்ரூவ் பண்ணுறது. இது நிகழுமா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு எழும்பொழுது நிகழும் என்று ஆணித்தரமாக பக்கம் நின்ற அனைத்து அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். அதில் முதன்மையானவர் திரு ஐசரி கணேஷ் அவர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு சிக்கல் வரும்பொழுது அவர் துணை நின்று அதற்கு உதவி செய்தார். இன்று இந்த பூஜை நடக்கிறதற்கு அடிமுதல் காரணம் பூச்சிமுருகன் அவர்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த போராட்டத்தை, இந்த போரை தொடங்கும் முன்பே தனியாக நின்று போராடிய அவருக்கு இந்த சூழலில் நான் நன்றி கூறித்தான் ஆக வேண்டும். இன்று எல்லோரும் இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப உணர்ச்சிபூர்வமான ஒன்று. சரி, பூஜை முடிச்சிட்டோம், இனிமேல் கட்டடம் ஆரம்பிக்கணும், இருக்கிற நிதி பத்துமான்னா உடனே தாமாக முன் வந்து உங்களால் பண்ண முடியுமான்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கார்த்தியும் விஷாலும் தாங்கள் நடிக்கப் போகின்ற அடுத்த படத்திலிருந்து, அது என்ன படமாக இருந்தாலும் சரி, பத்து கோடி ரூபாய் அவர்கள் இருவரும் தருவதாக வாக்களித்தார்கள். அந்த இரவு தான் தலைவராக எனக்கு தூக்கம் வந்துச்சு. ஏன்னா விழாக்கள் நம்ம நடத்திடலாம், ஆனால் விழாக்களில் சொல்ல சொல்கிற வாக்குறுதிகள், தேர்தலில் சொல்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுறது வந்து மிக பெரும்பாடு. தம்பிகளா, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். இந்த சங்கத்தில் இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறுடைய ஐநூறு அங்கத்தினுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க. இந்த இந்த கட்டிடம் கட்டும் பொழுது இதனுடைய இதனுடைய சரித்திரத்தை பின்னோக்கி பார்க்கும் பொழுது எப்பொழுதும் கடனில் இருந்து கொண்ட ஒரு சங்கமாகவே இருந்தது. அதனால் இந்த கட்டிடம் முழுவதும் எந்த வங்கியிலும் கடன் பெறாமல் சொந்த முயற்சியில், சொந்த வியர்வையில் இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இன்னைக்கு நிறைய கலைஞர்கள் வராம வர முடியாத சூழல் இருக்காங்க. அவர்கள் எந்த காலகட்டத்தில் இந்த இந்த பில்டிங் முடியும் முடிகிற வரையில் எப்போ வேணாலும் வரலாம், அந்த செங்கலை எடுத்துக் கொடுக்கலாம். அந்த செங்கல் இந்த கட்டிடத்தில் அமையும். இன்னைக்கு தான் வரணுன்றது கிடையாது. இந்த யோசனைக்குரிய ரோஹிணி சகோதரி ரோஹிணி அவர்களுக்கு நன்றி. இது இந்த கனவை நிஜமாக்கிய நிஜமாக்குவதற்கு துணை நின்ற அத்தனை பேருக்கும் இந்த இது வந்து பேருக்காக ஒரு தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ட்ரஸ்டி, நியமன செயற்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்கள் அப்படிலாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. இரவு பகலாக எல்லோரும் கேட்கிறார்கள், இது எல்லாம் அப்ரூவல் வாங்கியாச்சான்னு.
எங்களுக்கு நாங்கள் எழுப்பிய கேள்விகள் மற்றவர்கள் மீது, அந்த கேள்விகள் எங்கள் மீது திரும்பிவிடக்கூடாது என்பது மிக மிக கவனமாக இருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்கள் நான் ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கடந்த இரண்டு நாட்கள் சிஎம்டி ஆஃபீஸ்லயே சுத்தி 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 வந்தேன். நம்ம நினைக்கிறோம் இப்படி ஒரு பேப்பர் கொடுத்தா அவங்க சைன் பண்ணி உடனே கொடுத்தாங்க, அப்புறம் கிடையாது. ஒரு இருபது இன்ஜினியர்ஸ் வந்து ஒவ்வொரு பக்கமா புரட்டி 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 பார்த்துருக்காங்க. என்ன சார் இப்படி ஒர்க் பண்றீங்க? ஆமா சார், இது கொஞ்சம் சென்சிட்டிவான இடம். நாளைக்கு உங்களை கேள்வி கேட்பாங்க, நீங்க உடனே எங்களை தான் கேள்வி கேட்பீங்க. நாளைக்கு யாரும் எந்த கேள்வியும் கே கருணாஸ் தம்பி. ஆக இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் முறையாக சட்டத்திற்கு உட்பட்டு தார்மீக எண்ணங்களுக்கு உட்பட்டு நடக்கிறது என்கிற உத்தரவாதத்தை என் சங்கத்தின் மூலமாக, என் நிர்வ என்னுடைய தோழர்கள் மூலமாக கூறுகிறேன். மீண்டும் இந்த இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கமல் சாரும் அவர் கமல் சார் வந்து தன்னுடைய அண்ணன் மறைவுக்காக லண்டன் போயிருக்காரு. போயிட்டு இறங்கி வந்துட்டாரு. அங்கிருந்து நேராக வந்துகிட்டு இருக்காரு. தயவு செய்து நீங்கள் எல்லோரும் இன்னும் அரை மணி நேரத்தில் அவர்கள் வருவார்கள். பத்மவிபூஷன் Rajinikanth அவர்களும் கமல் அவர்களும். மீண்டும் எங்களுடைய எங்களுடைய சீனியர் ஆர்டிஸ்ட், நாங்க ஒருவேளை அவங்களால ஓடி ஆடி முடிஞ்சுதான் எங்களெல்லாம் பின்னால தள்ளிட்டு அவங்க இந்த கட்டிடத்தை கட்டியிருப்பாங்க. அவ்வளவு ஊக்கம், அவ்வளவு அவ்வளவு ஒவ்வொரு நாளும் இங்க வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அம்மா உங்களுக்கெல்லாம் சொல்றேன், கட்டிடம் முடிஞ்ச பிறகு நீங்க எப்போ வேணாலும் வரலாம், உட்காரலாம், லைப்ரரியில படம் பார்க்கலாம், புக்கு படிக்கலாம். இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நான் என்ன கொடுக்குறேன்னு தெரியாது. வாணிஸ்டியமா திடீர்னு ஒன்று வந்து கொடுக்குறாங்க. வாணிஸ்டியமா நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. பட் ஆனா நீங்க வந்து நான் நன்றி சொல்லித்தான் ஆகணும், சொல்லித்தான் ஆகணும். ஆக மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இந்த மாபெரும் வரலாற்றிற்கு துணை நின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
இந்த நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். தென்னிந்திய நடிகர் சங்கம் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த இடத்திலே உருவாகி சில காலங்களின் சூழலில் அது இடிக்கப்பட்டு பிறகு அதை நீதிமன்றம் மூலியமாக போராடி இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருந்த பூச்சி முருகன் அவர்கள் முதற்கொண்டு அன்றையிலிருந்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியமாக கனவாக எடுத்துக்கொண்டு இதற்கு உழைத்த நாசர் அவர்கள் தலைமையிலான ஒட்டுமொத்தமான தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுடைய உணர்வுகளினுடைய வெளிப்பாடாக இந்த அணி இங்கே இருக்கக்கூடிய ஐசரி அண்ணன் அவர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரும் கட்டுக்கோப்பாக ஒரே ஒரு குறிக்கோளிலே இருந்து கார்த்திக் அவர்களும் vishal அவர்களும் நாசர் அவர்களும் பொன்வண்ணன் அவர்களும் மட்டுமல்லாது இந்த சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமல்லாது மற்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக இருந்து ஒரே இலக்கை நோக்கி பயணம் செய்ததனுடைய பலனாக முறைப்படியாக இதற்கான அனுமதிகள் பெறப்பட்டு வரக்கூடிய நாட்களில் இங்கே உருவாகப் போகின்ற இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய வளாகம் ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு நடிகர்களுக்கான ஒரு சங்கம், இப்பேற்பட்ட வசதிகள் மிக்க ஒரு சங்கமாக இந்த சங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் அத்தனையும் இந்த சங்கத்திலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடக நடிகர்கள், Cinema துறையுடைய நலிந்த நடிகர்கள், நாடகத்துறையிலே நலிந்த நடிகர்கள், அவர்களுடைய குழந்தைகள், அவர்களுடைய மருத்துவம், அவர்களுடைய கல்வி, இப்படி அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே இது செலவிடப்படும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையில் உருவாக்கக்கூடிய இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய இந்த அடிக்கல் நாட்டு விழா மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு உணர்வுபூர்வமாக உழைத்த அத்தனை தென்னிந்திய நாடக நடிகர்கள் சங்கம் நடிகர்கள் மட்டுமல்லாது தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்களுடைய ஆசை இன்றைக்கு அடிக்கல்லாக நடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மேலே இருக்கக்கூடிய அத்தனை மறைந்த நல்ல ஆத்மாக்கள், சிவாஜி கணேசன் ஐயா அவர்களிலிருந்து, எஸ் எஸ் ஆரிலே இருந்து, புரட்சி தலைவர் ஐயா அவர்களிலிருந்து அத்தனை பேருடைய ஆத்மாக்களும் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நிச்சயமாக இந்த கட்டிடம் மிகப்பெரிய அளவிலே உருவாக்கப்படும். அதற்கான இன்றைய நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். அதற்கு நான் சார்ந்த என் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு, ஒரு முக்கியமான ஒரு நாள், ஆம், ஒரு ஆதி இடத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டதை போல உணர்கிறோம். ஆம், என்னுடைய பாட்டனின் வீடாக இந்த இடத்தை நான் பார்க்கிறேன். என்னுடைய ஆதி பாட்டனின் வீடாக இந்த இடத்தை பார்க்கிறேன். ஆம், இந்த இடத்தில் எங்கள் வாழ்க்கை ஆரம்பித்தது கலை என்ற வாழ்க்கை. அதில் ஒரு பெரிய கூடு கட்ட போகிறோம். அதில் கலை மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பறவைகளும் இந்த கூட்டில் வந்து வாழும். ரொம்ப சேஃபாக இருக்கும். ஆம், ஒரு மிகச்சிறந்த ஒரு ஃப்யூச்சருக்கு இந்த ஒரு இடம். ஆஹ், இதை ஒரு மனசுன்னு கூட சொல்லுவேன். ஆக்சுவலாக இந்த இந்த மனசுலேருந்து எல்லா கலை தாயின் குழந்தைகளும் சிறகடித்து பறக்க போகிறாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's I am I'm very happy to be here. என்னுடைய ஒரு செங்கலை நான் நேற்று இரவு தேடி பிடிச்சி வாங்காந்து வச்சுருக்கேன். அது இந்த இந்த கட்டிடத்திற்குள் என் ஒரு செங்கல் இருக்கும் என்பதை என்னுடைய குழந்தைகளுக்கும் என் குழந்தைகளின் குழந்தைகளுக்கும் ரொம்ப பெருமையாக நான் சொல்ல போகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இங்கே என்னுடைய என்னுடைய தம்பி, என்னுடைய குழந்தை விஷாலுக்கு தான் நான் இது சொல்லுவேன். ஆஹ் எனக்கு தெரியும், this is one man's achievement. I am very proud of him and I am very proud of him and I am very proud that I am associated with him. Thank you so much.
சக்கரத்தை சக்கரத்தின் சுழற்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் ஒன்றா கூடி இது செஞ்சதில். இதில் இந்த கல்லில் நானும் ஒரு சிமெண்ட்டாக இருந்ததில் எனக்கு சந்தோஷம். இது பெரிய ஒரு கோட்டையாக அமையும் கலைஞர்களுக்கு என்று நான் நம்புகிறேன்.
இந்த அடிக்கல் நாட்டு விழா வெற்றிகரமாக நடந்திருக்கு. இனிமே எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். God bless. Thank you very much.